ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு selvamsera மூன்றாம் பிறை தரிசனம். அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாவது நாளை தான் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் சந்திர தரிசனம் பார்க்கணும் அப்படின்னா பார்க்கறதுக்கு பெரும் யோகம் வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மூன்றாம் பிறையை பார்த்துக்கிட்டு நம்ம எது வேண்டுனாலும் அது அப்படியே நடக்கும். இந்த நாளில் நம்முடைய செல்வ வளர்ச்சி பெருக்க கொள்ளக்கூடிய ஒரு வழிபாட்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி திங்கட்கிழமையில் மூன்றாம் பிறை தரிசனம் வருதுங்க. சந்திரனுடைய நாள் தான் இந்த திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை வந்து சிவபெருமானுக்கு உரிய ஒரு நாள். சிவபெருமானின் தலையில் இருக்கும் மூன்றாம் பிறை நிலவு தான் மூன்றாம் பிறை தரிசனத்தின் பிறை நிலவு. இந்த நாளில் சந்திரனை நினச்சி எளிமையான இந்த வழிபாட்டை நம்ம செய்யலாம். இந்த வழிபாட்டை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே ஏழு பதினஞ்சுக்குள்ளே செஞ்சிடலாம். இந்த பூஜையை வந்து பூஜை அறையில் ஒரு கண்ணாடியை எடுத்து வைங்க. கண்ணாடிக்கு விபூதியால் மூணு பட்டை போட்டுக்கோங்க. நடுவில் மஞ்சள் மட்டும் ஒரு பொட்டு வைங்க. இந்த கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. வெள்ளை நிற பூக்களால் கண்ணாடிக்கு அர்ச்சனை செய்யணும். அப்படி கிடைக்கல அப்படின்னா பச்சரிசினால் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செய்யும் போது உங்களுடைய செல்வ வளம், பணப்பிரச்சனை, எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரணும்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. இதோட இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லணும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை சிவனையும் சந்திரனையும் ஒன்றாக இணைந்து சொல்லக்கூடியது. அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த அரிசியோ இல்லை நீங்கள் செஞ்ச பூக்களையோ வீட்டுக்கு வெளியில் போயிட்டு சந்திரனை சந்திர தரிசனம் பார்க்கணும். அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் சந்திர தரிசனம் பார்க்கணும். வசதி இருக்கிறவங்க அதே நேரத்தில் கையில் வெள்ளி, தங்கம் இது மாதிரி எது வேணாலும் வச்சுக்கிட்டு நீங்கள் சந்திரனை பார்க்கலாம். முடியாதவங்க அஞ்சு ரூபா நாணயத்தை கையில் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்கும். வெளியில் வந்து சந்திர சந்திரனை பார்க்கும்போது சந்திர மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு உங்கள் பூஜையை நிறைவு செய்யுங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் நெய்வேத்தியம் வச்சு நெய்வேத்தியம் வைங்க. இந்த வழிபாடு உங்களோட செல்வ நிலையை பல மடங்கு உயர்த்துங்க. இது மூன்றாம் பிறை தரிசனத்தை காணும்போது நம்முடைய மனமும் ஒருநிலைப்படும், தெளிவடையும். இந்த வழிபாட்டு முறையை நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை நீங்கள் பெறலாம். நிச்சயமாக இந்த ஒரு வேண்டுதலை, இந்த ஒரு வழிபாடை இன் இன்னைக்கு திங்கட்கிழமையில் வரக்கூடிய சந்திர தரிசனத்தை ரொம்ப மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள் இது. திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரிய நாள். அது மட்டும் இல்லை, சிவபெருமானுக்கு உரிய நாள். அதனால் இந்த நாளை நம்ம பிறை காணுதல்ங்கிறது நம் வாழ்க்கையில் செல்வ வளத்தை பல மடங்கு உயர்த்தி கொடுக்கும். நிச்சயம் இந்த நாளை நீங்கள் பிறை காணுங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க.
இந்த வழிபாடு செய்ய முடியாத பட்சத்தில் கூட நீங்கள் சந்திரனை நினச்சி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த மந்திரத்தையாவது பதினோரு முறை சொல்லுங்கள். சந்திரனோட சந்த பிறை காணுங்க இன்னைக்கு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பலவித மாற்றங்கள் அதிசயங்கள் நடக்கும். பண வரவு அதிகரிக்கும். பணத்துக்காக கடனால் சிக்கி தவிக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு நாளில் இந்த வழிபாட்டை செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த நாள் இது. இதை மட்டும் நழுவ விடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.